Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸ், அதாவது அலகு மூணில் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, காந்த விசை உயிர் போன்றது அல்லது ஆன்மாவை ஒத்தது. உயிரோட்டமுள்ள உடலில் ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட வெளிப்படுத்தப்படும் பல வகைகளில் அது மனித ஆன்மாவையோ விஞ்சி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இதை படிச்சுங்க. எல்லா பாடத்துமே இந்த மாதிரி ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அதை எல்லா பாடத்துமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கற்றல். இந்த பாடத்தை நீங்கள் படிக்கும் போது என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை இது பண்ணிக்கோங்க. இந்த கியூஆர் கோடுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் இதை யூஸ் பண்ணி நம்ம புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம், அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ அது பாருங்கள். அடுத்து வந்து காந்தவியல் ஒரு அறிமுகம். எத்தனாவது பக்கம்னா நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது காந்தவியலுடைய அறிமுகம். ஸோ நான் எல்லா யூனிட்லையுமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க. அறிமுகம் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நல்லபடியாக நல்லா ஈஸியாக சொல்லி கொடுத்துரும். ஸோ அறிமுகத்தை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். பு புவி காந்த புலத்தை பயன்படுத்தி திசை அறிவதற்கான பெரும்பான்மையான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அவற்றின் கண்களில் காந்த நுண் உணர்வு உணர்விகள் உணர்வுகளை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ்லையுமே ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் இந்த இதே போல் இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் இது. இதுலையுமே கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒன் மார்க்ஸ் கேட்குறது இல்லை ஜென்ரலான கொஷின்ஸ் கேட்குற இடத்துலாம் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி இதுலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் க படிச்சிங்க. காந்தத்தின் அடிப்படை பண்பு, இது ஒரு important five mark question. So காந்தத்தோடைய அடிப்படை பண்பு எப்படி இருக்கும், இங்கே எஸ்ஸு நார்த்து வெஸ்ட்டு அது எப்படி எந்த திசையில் எப்பயுமே இருக்கும், அதுமாரிலாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் வகைகள். காந்தம் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, இதுவுமே படித்து தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் பண்புகள், காந்தம் காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, அதுவுமே தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த படம்லாம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக புரியும். புரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் போ கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நம்ம வேணால் வீடியோஸ் போடலாம். அடுத்து வந்து எடுத்துக்காட்டு சம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த சம் போ போடு பாருங்கள். அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் சம் இருக்குது, இந்த சம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்க. வடிவியல் நீளம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணில் இந்த எடுத்துக்காட்டு சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நானே பார்த்துருக்கேன். ஸோ இதை படிச்சிருங்க. அடுத்து குறிப்புன்னு சொல்லிட்டு அந்த சம்முக்கு சில இன்ஸ் கொடுத்துருப்பாங்க அதில்.
அதுவுமே பார்த்துக்குங்க. காந்தப்புல கோடுகள் very very important five mark question. காந்தப்புல கோடுகள், அதுக்கப்புறம் காந்த பாயம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குது. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு. காந்தப்புல கோடுகள், அடுத்து அதோட சிறப்பு நேர்வுகள், இதெல்லாமே சேர்த்து படிச்சுங்க. சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம், சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம் இதெல்லாமே நீங்கள் பாருங்கள். காந்த பாயம்னா என்ன, கா சீரற்ற காந்தப்புலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு படம் போட்டே இது பண்ணியிருக்காங்க. சீரற்ற காந்தப்புலம் அப்படின்னா என்ன, இதெல்லாம் படிச்சிங்க. டூ மார்க்ஸில் உங்களுக்கு கேட்கலாம். காந்த பாயம்னா என்ன, சீரற்ற காந்தப்பாயம்னா என்ன, சீரான காந்தப்பாயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு காந்தவியலின் கூ கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், ஃபைவ் மார்க் கொஷின், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி, இதை நான் அடிக்கடி என்னென்ன பார்த்துப்பேன்னா எதிர்த்தகவு இரு இருமடி விதி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாமே கூட பார்த்துக்குங்க. வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சாவது நூற்றி முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கம் காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள காந்தப்புள்ளியின் மின் காந்தப்புலம். இந்த இந்த கொஷினுமே ஒரு important five mark question. So இதையுமே படிச்சுக்கங்க. இது very very important five mark question. இந்த மூணு புள்ளி ரெண்டு ஒன்றில் காந்த இருமுனையின் காந்த சட்டகாந்தகம் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்தப்புலம் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், படம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அது இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். காந்த இருமுனையின் சட்டகாந்தம், அது வந்து இந்த கொஷின் வந்து சட்டகாந்தகம். ஓகே, இதுவும் சட்டகாந்தம் தான். இது வந்து நடுவரை கோடு, இது அச்சுக்கோடு, இது நடுவரை கோடு. ஸோ இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன இதெல்லாம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் படம்லாம் வரைஞ்சி எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்லாம் போடுங்க, ஒரு ஒன்பது பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து சீரான காந்தப்புலத்தில் உள்ள சட்ட காந்தகத்தின் மீது செயல்படும் திருப்பு விசை, இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காந்த பண்புகள், அதை நம்ம பார்க்க போகிறோம். காந்த பண்புகள் பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று. காந்த பண்புகள் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதில் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன் பாருங்கள். காந்தமாக்கு புலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரால் கொடுத்துருக்காங்க. அடுத்து காந்த உட்புகுத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. காந்தமாக்கு செறிவு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ காந்தமாக்கு செறிவு அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க ஓரளவுக்கு பருமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இதை எழுதிட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். அடுத்து காந்த தூண்டல் அது மொத்த காந்த புலம் அப்படின்னா என்ன, காந்த எதிர்ப்பு திறன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அட்டவணையுமே பார்த்துக்குங்க. அலுமினியத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும், தாமிரத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துங்க. ஒவ்வொரு பொருள்லையும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த சம்முமே போட்டு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்து இதுவுமே இம்பார்ட்டண்டான ஒரு சம்மு. ஸோ இதுவுமே போட்டு பார்த்துக்குங்க. காந்த பொருட்களின் வகைப்பாடு, காந்த பொருட்களின் வகைப்பாடு இங்கே படிக்கணும். அது காந்த பொருட்கள் என்னென்ன வகைப்பாடு இருக்குது அப்படின்னா டையா டையா காந்த பொருள், பாரா, மொத்தம் மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். பாரா, ஃபெர்ரோ, ஓகே மொத்தம் மூணு. ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது. டையா காந்த பொருளின் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கீழே பார்த்தீங்கன்னா பாரா காந்த பொருளுடைய பண்புகள் எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க, அதுமாதிரி நீங்கள் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபெர்ரோ காந்த பொருள் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து கியூரிக் விதி, கியூரிக் விதி வந்து ஒரு டூ மார்க் கொஷின், அதெல்லாமே பார்த்துங்க. ஃபேரோ காந்த பொருள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸுமே பார்த்துங்க. நூற்றி நாற்பத்தி ஏழுலுமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தற்சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் ஃபெரோ காந்த பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த தயக்கம், பாடம் ஃபுல்லாமே காந்தம் பற்றி தான் வந்திருக்கும். காந்த தயக்கம் அப்படின்றதில் நான் டூ மார்க் மட்டும் சொல்கிறேன். இங்கே இருக்க பாருங்கள், காந்தமாக்கு புலத்தை செலுத்தும் பொழுது பொருள் அடையும் பெரும காந்தத்தன்மை புள்ளியே தெவிட்டிய காந்த காந்தமாதல் என்று வரையறுக்கப்படுகிறது. தெவிட்டிய காந்தமாதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்கலாம். ஸோ அதுமாதிரி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க காந்தமாக்கு புலம் அப்படின்னு குறித்து காந்த தேக்கு திறன் என்று வரையறுக்கப்படுகிறது. காந்த தேக்கு தன்மை அல்லது காந்த தேக்கு திறன் என்றால் என்ன? அடுத்து தன் தயக்க இழப்பு. அடுத்து வந்து இந்நிகழ்ச்சி காந்த தயக்கம், காந்த தயக்கம் என்ன, வன் மற்றும் மென் காந்த பொருள், அதெல்லாம் பாருங்கள். இந்த படம் காட்டி இருக்காங்க வன்பொருள் மென்பொருளுக்கு. நெக்ஸ்ட் ஒரு அட்டவணை. உங்களை வந்து பண்புகள், அது ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளா, மென் ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளான்னு கேட்டிருக்க பார்த்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காந்த தயக்க கண் கண்ணின் பயன்பாடு, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ படிச்சுக்கோங்க. நாலு இருக்க போல். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே போட்டு பாருங்கள்.
அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலது பெரு பெருவிரல் விதி. ஓகேவா? பக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, வலது பெருகை பெருவிரல் விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பெருவிரல் மின்னோட்ட பாயும் திசை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின், இது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு பேஜில் நமக்கு மேக்ஸ் மேக்ஸ்வெல்லின் வலது கை திரு திருகு விதி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதையுமே பார்த்துக்குங்க. நம்ம அதாவது டூ மார்க் த்ரீ மார்க்ஸாக இந்த கேள்வி கேட்கலாம். அடுத்து வந்து பயாட் சார்ட்ஸ் விதி, பயோட் சாவர்ட் சாவர்ட் விதி. ஓகேவா? பயோட் சாவர்ட் விதி, இதில் வந்து விதி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது பயோட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம். இது வந்து ஒரு very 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 important five mark question. So இதை வந்து அதிகமாக நம்ம எழுதுற மாதிரி இருக்காது, தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். அண்ட் ப்ராக்டிக் அதாவது சம் போகிற மாதிரியும் கொஞ்சம் இருக்கும். ஸோ பார்த்து இதை இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பயோட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம், இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த சம் போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு மின்புலம் காந்தப்புலம் இது ரெண்டுக்கும் இருக்க வேறுபாடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுமாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பெல்லாம் படிச்சுக்கோங்க. மின்னூட்டம் பாயும் நீண்ட நேர கடத்தினால் ஏற்படும் காந்தப்புலம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். கொஞ்சம் டெல்டா அப்படி இப்படின்னு வரும், பட் இருந்தாலுமே புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த கொஷினுமே படிங்க, அந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதி, நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாமே எழுதணும். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே நீங்கள் எழுதி தான் ஆகணும். ஸோ எழுதிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் வந்து ஃபைனல் ஆன்சர் இந்த இடத்துல முடியுது பாருங்கள். ஓகே, ஃபைனல் ஆன்சர் இது இங்கே முடியுது பாருங்கள். இதுதான் ஃபைனல் ஆன்சர் மூணு புள்ளி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ கம்பு சுருளின் அச்சு வழியே ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். பட் மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு படிங்க, நெக்ஸ்ட் இதை வேணால் படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஞ்சன் விதி. டேஞ்சன் விதி வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். டேஞ்சன் விதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, டூ மார்க் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஒன்று வருது. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த அட்டவணை பார்த்துங்க, இடஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம் வலஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத இதை பார்த்துங்க. ஒன் மார்க்ஸில் சில ட்விஸ்டான கேள்விலாம் கேட்கும்போது இதெல்லாம் கேட்டு வச்சுருவாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. ஆனால் நல்லா படிக்கிற பசங்க நிறைய படிங்க. டுவெல்த்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆம்பியரின் சுற்று விதி, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஆம்பியரின் சுற்று விதி. ஸோ ஆம்பியரின் சுற்று விதி வரையறை மற்றும் விளக்கம், இதில் வரையறை இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இது பார்த்தீங்கன்னா இந்த இது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்பியரின் சுற்று விதியை பய பயன்படுத்தி மின்னோட்டம் பாயும் முடிவில்லா நீளம் கொண்ட கம்பியினால் ஏற்படும் காந்தப்புலம், இதை கண்டுபிடிக்கிறது. இது மாதிரி இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சம்முமே கொடுத்துருக்காங்க மூணு புள்ளி பதினஞ்சு. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் எல்லாத்துலையும் சொல்கிற மாரி தான், அந்த கொஸ்டின் மட்டும் கேட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஸோ சம்முமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதையுமே பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மின்னோட்டம் பாயும் நீண்ட வரி சுருளினால் ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்குமே லாஸ்ட்டாக மூணு புள்ளி பதினாறும் சம்மு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வட்டச்சுருள், இது வந்து சும்மா ஓரளவு படித்து தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, புரியுது அப்படின்னா இது கூட போட ட்ரை பண்ணுங்கள். வட்ட சுருள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம நிறையா விஷயம் மோட்டர்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து லாரன்ஸ் விசை, இது வந்து very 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 important five mark question Lorentz விசை. ஸோ இதுவுமே பார்த்துங்க. லாரன்ஸ் விசையில் வந்து காந்தப்புலத்தில் இயங்கும் மின்துகள் ஒன்று உணரும் விசை. இந்த கொஷின் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான five five mark question. So இதுக்கு நீங்கள் இந்த படமும் போடணும். படம் வந்து இந்த கையெல்லாம் வரி வேணாம், இந்த மூணு அம்புக்குறி போதும். இந்த மாதிரி மூணு அம்புக்குறி போட்டு இங்கே டீட்டா பி எஃப்எம் you இதெல்லாம் போட்டிங்கனாலே போதும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். இங்கே இது எழுதணும், இங்கே எழுதணும், இதெல்லாம் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ படித்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அது கீழேயுமே சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகள்களின் இயக்கம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான். நிறையா கொஸ்டின் இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் சின்ன பசங்களை டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்க போகிற படிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு காலேஜ் போகும்போது உங்களுக்கு புக்கு கூட தர மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் நிறையா கொஸ்டின்ஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா சில கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தா போதும். அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகளின் இயக்கம். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான five mark question. One two three four five six seven eight, ஒரு எட்டு இது இருக்குது. ஸோ பார்த்து படிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்தொம்போது. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் மூணு புள்ளி பத்தொம்போது. ஸோ இந்த சம்முமே பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூ நூற்றி எழுபத்தி ஒன்றில் இருக்குது. நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி மூணு. இந்த இந்த குறிப்புகள்லாம் படிச்சுக்குங்க. இதில் வந்து ஒன்றுக்கொன்று செங்குத்து செங்குத்தாக செயல்படும் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தின் மின்துகளின் இயக்கம் திசைவேகத்தே திசைவேக தேர்ந்தெடுப்பான். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான், பா பார்த்துக்குங்க.
நான் சொல்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்கிறதுக்கு காரணம் நிறையா தடவை அந்த கேள்வியெலாம் நான் பார்த்துருக்கேன். அடுத்து இது மைக் சைக்கோட்ரான் சைக்கோட்ரான் ஓகேவா? சைக்கோட்ரான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான five mark question, very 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 நிறையா கொஷின் பேப்பர்ஸ்னு இந்த கே இந்த கேள்வி பார்த்துருக்கேன் நான். சைக்கோட்ரான் மின்துகளை முடுக்குவித்து அவை பெரும் இயக்க ஆற்றலை பயன்படுத்த உதவும் கருவியே சைக்கோட்ரான் ஆகும். சைக்கோட்ரான் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், டூ மார்க்ஸ். ஓகேவா? இதில் எழுதிருக்கீங்க. இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க, உருவாக்குனாங்க, தத்துவம் என்ன, அதில் இருக்க தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. இந்த படம் ரொம்ப முக்கியம், இது வரையணும். ஸோ இந்த பாக்ஸு தான் போட போகிறீங்க. இதில் சும்மா ஸ்டோரி எழுதணும். இது எழுதிட்டா முடிஞ்சிச்சு இந்த குறிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம்மு வந்து இம்பார்ட்டன்ட். இந்த சம்மு நிறைய இதில் கேட்டுக்கிறாங்க இந்த கொஷினில் கூடவே. ஸோ இந்த சம்முமே நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து காந்தப்புலத்தில் உள்ள மின்னோட்டம் பாயும் கடத்தியின் மீது செயல்படும் விசை. இந்த இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இந்த படம் வரைய வேண்டியது வரும், நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கனாலே நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் போட வேண்டியது வரும். அது ஓரளவுக்கு பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது தான், புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதுங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுங்க. மற்றவங்களுக்குமே அது புரியணும், புரிஞ்சால் தான் நீங்கள் எழுதுறது கரெக்டுன்னு அர்த்தம். அடுத்து பிளம்மிங் இடது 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 கை விதி. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, டூ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது படிச்சிங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசையில் உள்ளவாறும் இறுதியில் ஆள்காட்டி விரல், நடுவிரல் மற்றும் பெருவிரல் நீட்டி வைக்கும் பொழுது ஆள்காட்டி விரல் காந்தப்புலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையையும் காட்டினால் பெருவிரல் க கடத்தி உணரும் விசையின் விசையை காட்டும். இதுதான் பிளம்மிங் இடக்கை விதி. ஸோ அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீண்ட இணையான மின்னோட்டம் பாயும் இரு கடத்திகளுக்கிடையே ஏற்படும் விசை. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான question, very very important, three mark question. So five மார்க்குமே கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ த்ரீ மார்க் தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க போல் கேட்டிருக்காங்க. நான் த்ரீ மார்க்ஸ் தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை போடுங்க, இந்த இதெல்லாம் போடுங்க. கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் இது த்ரீ மார்க்காக மாற்றிருப்பாங்க போல். நெக்ஸ்ட்டு வந்து காந்த புலத்தின் மின்னோட்டம் சுற்றின் மீது செயல்படும் திருப்பு விசை. ஸோ அதெல்லாம் நான் படிக்கல போல், பட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் படித்தா படிங்க. ஏன்னா நான் அதை படிக்கலை, அதனால் அதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பலை. இயக்க சுழலின் கால்வானோமீட்டர். கால்வானோமீட்டர் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். ஃபுல்லாக படித்து பாருங்கள். கால்வானோமீட்டர்ஸ்னால் என்ன, அது என்ன ஒர்க் பண்ணும் அப்படின்றத பற்றி இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ரெண்டு மூணு ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணால் போதும். அடுத்து மின்னு மின்னோட்ட உணர்வு மின்னோட்ட உணர்திறன் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேராகிராஃப் எட்டு இந்த இது எதுனா போதும். நெக்ஸ்ட்டு மின்னழுத்த வேறுபாட்டு உணர்திறன் என்றால் என்னன்னு கேட்பாங்க. இது எட்டு இது எதனா போதும். Two mark questions. Next வந்து கால்வானோமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல்.
இந்த கேள்வி நிறையா கொஷின் பேப்பர்ஸில் வரும் பா, இதை படிச்சிங்க. பக்கம் நூற்றி எண்பத்தி மூணு, கால்வனாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல், அம்மீட்டரை கால்வனாமீட்டராக மாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும். ஸோ அதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த இதை வந்து எப்படி பண்ணுறது, இந்த படம் வரையணும். ஸோ இந்த இதில் ஸ்டோரிலாம் கொஞ்சம் ரைட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எழுதணும். ஸோ இந்த பாக்ஸ் போடணும், இந்த பாக்ஸ் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இருக்குது பாருங்கள், கால்வானாமீட்டரை வேர்ல்டு மீட்டராக மாற்றுதல். இந்த ரெண்டு கேள்வியில் எதனா ஒரு கேள்வி அடிக்கடி வந்துடும். அடிக்கடி இந்த கேள்வி ரெண்டு கேள்வியில் எதனா ஒன்று வந்துடும். ஸோ இதை இது எல்லாமே படிச்சுக்குங்க. இந்த படம் வரையணும். ஸோ இதெல்லாம் போடணும். ஸோ இதெல்லாம் பார்த்து போட்டுக்குங்க. அதான் இதோட இந்த பாடம் முடியுது. ஸோ இந்த பாடம் சுருக்கம் படிச்சுங்க. இந்த பாடத்தில் மொத்தமாக நம்ம இது வரைக்கும் என்ன தான் படிச்சிருக்கோம் அப்படின்றது ஃபுல்லாக இந்த பாட சுருக்கம் நம்ம படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கால்வானாமீட்டர், அம்மீட்டர், இது வந்து ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். அம்மீட்டர் கால்வானாமீட்டர் மாற்றுதல், கால்வானாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேஜ் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருமா. தொண்ணூறு, தொண்ணூறில் வந்து தொண்ணூறில் பக்கம் நம்பர் தொண்ணூறு, தொண்ணூறில் மின்தடை தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு அது இருக்குது. ஸோ இப்போ பிடிஎஃப்பில் பேஜஸ் மாறி இருக்குது. ஸோ அதனால தான் குழப்பமாக இருக்குது. ஸோ புக்கில் நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்துக்குங்க. தொண்ணூறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. இது போல் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான இந்த ஃபிசிக்ஸ் டுவெல்த்து ஃபிசிக்ஸ்க்கான ஃபஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் வீடியோவும் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பத்தும் பத்து பத்து லெசன்ஸ் இருக்குது. பத்து லெசன்ஸ்க்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயமான வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கான விமர்சனங்கள், இந்த வீடியோ குறித்து உங்களுடைய விமர்சனம் கண்டிப்பாக கேட்க தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸில். அது நன் நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் சரி, ஸோ கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்போ தான் குட்டாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் இப்போ உட்காந்து திரும்ப இந்த சீரியஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இது இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கே கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணதுக்கே ட்ரை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தோட நல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செய்முறை, அதாவது ப்ராக்டிக்கல் பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் இருக்க பன்னெண்டு பதினோரு பாடங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே பிளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செயல்முறையை பார்க்கலாம். செயல்முறை அப்படின்னா என்னென்னா ப்ராக்டிக்கல், அதாவது நம்ம செஞ்சு காட்டணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் சோதனை பட்டியல்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா கொடுத்துருக்காங்க, பத்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கம்பி சுருள் செய்யப்பட்ட பொருளின் மின்தடை எண் கண்டறிதல். இது வந்து நம்ம செஞ்சு காட்டணும், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து அங்கே எக்ஸாம் மாதிரி எழுத சொல்லுவாங்க, அதை வந்து நோக்கம் எழுதணும். நோக்கம் வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள கம்பி சுருள் செய்யப்பட்ட மின்தடையை கண்டுபிடித்தல், கண்டறிதல்னு இருக்கும் கொஷினில் நம்ம கண்டுபிடித்தல் அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதிக்கலாம். அடுத்து தேவையான கருவிகள் என்னென்ன தேவை, இந்த வாய்ப்பு அந்த ஃபார்முலா யூஸ் கண்டிப்பாக எழுதணும். அந்த ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த படம் வரைஞ்சி காட்டணும். இந்த படத்தோடைய ஒரு சும்மா வரைஞ்சி காட்டால் போதும். செய்முறை என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம எழுதிக்கணும். இதெல்லாம் எழுதிட்டு காட்சி பதிவு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் எழுதணும். இங்கே என்ன ரிசல்ட் வருதோ அந்த ரிசல்ட் இந்த டேஷில் எழுதணும். அடுத்து இந்த அட்டவணையெல்லாம் போடணும், கால்குலேஷன் போடணும் இதுக்கெலாம். அடுத்து ரெண்டாவது அட்டவணை இருக்குது, இதுக்கெல்லாம் கால்குலேஷன் போடணும். கணக்கீடு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு என்ன முடிவு வருதோ அதை இந்த இடத்துல எழுதணும். நெக்ஸ்ட் ரெண்டாவது இது டேன்சன் கால்வானாமீட்டரை பயன்படுத்தி புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறு கண்டறிதல். இதுலுமே எதுவுமே நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு இதெல்லாமே எழுதணும். எல்லாத்துலேயுமே ஃபார்முலா ரொம்ப முக்கியம். அடுத்து விளக்கப்படம், இது நம்ம வரைஞ்சி காட்டணும். இது செய்முறை என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பண்ணுது. காட்சி பதிவு, இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கும், இந்த அட்டவணை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு உங்கள் ஸ்கூல்லே சொல்லித் தருவாங்க. சொல்லித் தரல வேணா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம நான் நானே அதை எப்படின்னு சொல்கிறேன். அடுத்து மின்னிழுக்குமானியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள மின்கலனின் மின் இயக்கு விசையை ஒப்பிடுதல். இதுக்குமே நோக்கம் எழுதணும். தேவையான கருவிகள் என்னென்ன கருவிகள்லாம் தேவைப்படும் அப்படின்னு வாய்ப்பாடு இது ரொம்ப முக்கியமானது, இது எழுதணும். படம் வரையணும், செய்முறை இதே மாதிரி இருக்கும். அடுத்து இந்த அட்டவணை போடணும், முடிவு வந்து எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து முப்பட்டக பொருளின் ஒளி விலகல் எண் கண்டறிதல். இதுவுமே நம்ம எல்லாமே எழுதணும். நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு, விளக்கம், விளக்கப்படம் விளக்கப்படம் செய்முறை எல்லாமே எழுதணும். சிறும கோட்டை கண்டறிதல் எல்லாமே எழுதணும். மொத்தம் ப்ராக்டிகல்ஸ்க்கு உங்களுக்கு மூணு கொஷின்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் கொடுத்துட்டு எதனா ஒன்று எழுதுகிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாமே படிச்சுட்டு போகணும். அடுத்து அஞ்சு, ஆறு, ஸோ எல்லாத்துலேயுமே அதே தான், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தால் டைம் தான் ஆகும். ஸோ அதனால் நான் ஈஸியாக முடிச்சுக்கிறேன். மொத்தம் பத்து இருக்கும். பத்துக்குமே நீங்கள் என்னென்ன எழுதணும் அப்படின்றத தான் ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல்லாம் வந்து உங்களை லேபுக்கு இட்டுட்டு போய்ட்டு இதெல்லாம் என்னென்ன இருக்கோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் அதை அப்படிலாம் உங்களை செய்ய சொல்லுவாங்க. ஸோ உங்கள் உங்கள் ஸ்கூலில் இந்த லேப்லாம் இட்டு போய் செய்ய சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியணும், இல்லை இது என்னால் ஃபுல்லாக படிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க முடியும் அப்படின்னா என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதையும் கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்குமே உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் வீடியோ பார்க்கலாம். நம்ம லெவன் லெசனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் போடுறத போட்டிருக்கோம். அந்த லெவன்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக பார்த்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். டாடா, பை பை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும்.